நண்பர்களே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆழத்தில் இறங்கி போயிட்டாங்க பாருங்க. ஓ, போயிட்டாங்க பாருங்க அப்பா. சரிங்களா? அவ்வளோ ஆழத்தில், இடுப்பு உயரம் ஆழத்தில் இறங்கி போய் தான் இறாலுக்கு வலை வீசுகிறாங்க. பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. போயிட்டு இறங்கி வீசியிருக்காங்க பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வீசி எடுத்துக்கிட்டு வந்து ரோட்டில் வந்து தான் அதை பார்க்க முடியும். அதே இடத்துல வந்து நம்ம பார்க்க முடியாது. சரிங்களா? அந்த வலையை வீசி எடுத்துக்கிட்டு இந்த இடத்துக்கு வரணும், இந்த ஸ்பாட்டுக்கு வரணும். இங்கே பாருங்க, எப்படியே வந்து இந்த இடத்துல தான் விசிறணும். திரும்பவும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆழம் கடந்து இவ்வளோ ஆழத்தில் உள்ளே போயிட்டு திரும்பி வீசி எடுத்துக்கிட்டு வந்து தான் திரும்பி இறாலை வந்து சேஃப்டி பண்ணி, இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பை அப்பா வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த பை இதில் போடணும். சரிங்களா? ஒன்று ரெண்டு தான் இருக்குது இந்த பாடு, ஒன்றும் அதிகமாக இல்லைல்லப்பா. வாங்க, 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 வாங்க. அவ்வளோதான். சரிங்களா? சாலை குஞ்சு இருக்குது. ஒன்றும் அதிகமாக ஒன்றுமே இல்லையாப்பா. ஓ, ஒரு இறால் கிடக்குப்பா, ஒரு இறால் தான், ரெண்டு இறால் கிடக்கு. நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி கிடச்சின்னா என்ன நண்பர்களே கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது, ஆதாயமே இல்லை பாருங்களேன். கஷ்டம் தான் நண்பர்களே இந்த மீன் பிடிக்கிற வேலை வந்து. நம்ம வந்து ஒரு 100 ரூபா, 50 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போயிடுறோம். ஆனால் வந்து இதை ஒன்று ஒன்றா பொறுக்கி சேர்த்து நமக்கு அதை விற்கிறதுக்காட்டி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா? ஒரு லைக் அண்டு ஷேரு சப்ஸ்கிரைபர் நிறையா போட்டு விடுங்க. சரிங்களா? இது எனக்காக சொல்லல, மீனவர்களுக்காக கேட்குறேன் நான். எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே பாருங்கள், இந்த பாட்டில் ஒன்றுமே இல்லை நண்பர்களே. நீங்களே பாருங்களேன், எவ்வளோ ஆழத்தில் இறங்கி வீசிட்டு வந்தாங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ ஆழத்தில் இறங்கி வீசி ஒரு இறால் கூட இல்லை, ஒரு இறால் தான் இருக்குது. ஐயோ, கொடுமை தான். இங்கே பாருங்க நண்பர்களே, ஒரே இறால் தான் இருக்குது. அஞ்சாறு வீசி ஒரு அரை கிலோ இறா இருக்குமாப்பா? அரை கிலோ இருக்காது. இங்கே பாருங்க நண்பர்களே, அரை கிலோக்கு கூட இருக்காது. அஞ்சாறு வீச்சு வீசியிருக்காங்க. ஒரு மடவு கண்டை ஒன்று கிடக்கு. சரிங்களா? நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, உள்ளே போயிட்டு அதை பாருங்க.